TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம என்னன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், எல்லாருமே நம்ம பயப்படக்கூடிய ஒரு விஷயம், ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கா, செவ்வாய் தோஷம் இல்லையா, இது பரிகார செவ்வாயா இல்ல இந்த செவ்வாயினால கடுமையான கெடு பலன்கள் உண்டா, இது வந்து எல்லாரும் பயப்படுறது ஒரு பொதுவான விஷயம்தான். இன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒரு ஜாதகத்தை எடுத்திருக்கேன். இந்த ஜாதகத்துல செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே இந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிறந்த லக்னத்திலிருந்து முறையாக லக்னம் 2, 4, 8, 12, நல்லா புரிஞ்சுக்கோங்க. லக்னத்தில் இருந்து இங்க எழுதுற பாருங்க, லக்னத்துல இருந்து 1, 2, 4, 7, 8, 12. ஏழாம் வீடை பத்தி நான் தெளிவா சொல்றேன் உங்களுக்கு. பொதுவாக இந்த வீடுகள்ல இருந்தாலே தோஷம்னு ஒரு கருத்து இருக்கு. இப்போ நான் எடுத்திருக்கிற இந்த ஜாதகம் ஒரு ஆணோட ஜாதகம். 18/10/95 பிறந்திருக்காரு. இரவு 10:30க்கு பிறந்திருக்காரு. பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்காரு. கடக ராசி, சிம்ம லக்னம். இப்போ இந்த ஜாதகத்துல பார்த்தா இந்த சிம்ம வீடு 1, கன்னி 2, துலாம் 3, விருச்சிகம் 4. இப்ப இந்த 4ல தான் செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாய் தோஷத்தை கொடுக்குமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த ஜாதகத்துக்கு, அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வித்தியாசப்படும். மிக முக்கியமாக இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. ஏன் செவ்வாய் தோஷம் கிடையாது அப்படின்னு பார்த்தா, முதல்ல இந்த ஜாதகர் பிறந்திருக்கக்கூடிய லக்னத்தை பார்க்கிறோம். இந்த லக்னம் அப்படிங்கிறது சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்தினுடைய ஆட்சி நாதன், அதாவது இந்த வீடு யாருடையதுன்னா சூரிய பகவான். பொதுவாகவே சிம்ம லக்னத்துல பிறந்தவர்களுக்கு கிரகத்தினால் ஏற்படுகிற தோஷங்கள் அப்படிங்கிறது அதிகமான வலிமையான தோஷங்களா இருக்கவே செய்யாது. அது ஒரு முக்கியமான ஒரு கருத்து. அடுத்தபடியா 1, 2, 3, 4, நாலாம் வீடுங்கிறது விருச்சிக வீடு. இந்த விருச்சிக வீட்டுல செவ்வாய் பகவானோட சேர்ந்து குரு பகவானும் சேர்ந்து இருக்கார். நீங்க இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, இந்த ஜாதகத்தை செவ்வாயும் குருவும் சேர்ந்து இருக்கு. இது குரு மங்கள யோகம்னு பேரு. குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள யோகம்னு பேரு. இது தோஷம் கிடையாது. இது ஒரு பாயிண்ட், பாயிண்ட் நம்பர் 2. அடுத்தபடியா இந்த வீடே பாத்தீங்கன்னா இது விருச்சிக வீடு. இந்த வீட்டினுடைய அதிபதியே யாருன்னு பார்த்தாலும் செவ்வாய் தான். ஏன்னு கேட்டா நம்ம ஏற்கனவே உங்களுக்கு இன்னொரு பதிவுல சொல்லியிருப்பேன், இந்த மேஷ வீடும் இந்த விருச்சிக வீடு ரெண்டுமே வந்து செவ்வாய் பகவானோட சொந்த வீடு. தான் நின்ற வீட்டுக்கு, தன்னுடைய ஆட்சி வீட்டுக்கு செவ்வாய் எந்த காலத்திலும் தோஷமாக மாட்டார். ஆகையினால இந்த கருத்துலையும் இது செவ்வாய் தோஷம் கிடையாது. மற்றும் ஒரு கருத்தும் இருக்கு, அதை நான் உங்களுக்கு ரொம்ப தெளிவா சொல்றேன். இப்போ உதாரணத்துக்கு இப்ப இந்த பூசம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கார் இல்லையா, இப்போ இந்த பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுடைய நட்சத்திரம். இப்ப நம்ம இங்க எழுதுறோம் சனி தசா இருப்பு, அதாவது அவரோட ஜாதகத்துல இருக்கும். சனி வந்து மொத்தம் நம்மளுக்கு 19 வருஷம் பலன் கொடுக்குறாரு அப்படின்னா அதுல போக இருப்பு அப்படின்னு நம்மளோட ஜாதக நோட்ல எழுதிப்போம். அது வந்து பாத்தீங்கன்னா வருடம், மாதம், நாள் அப்படின்னு குறிப்பிடணும். இப்படி குறிப்பிடும் பொழுது இந்த இடத்துல சனி தசா இருப்பு. இப்ப இவர் வந்து பூசம் நட்சத்திரம் வந்து பார்க்கும்பொழுது பூசம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்திருக்கார் அப்படின்னு பார்த்து எடுத்திருக்கோம். இதை பார்க்கும்போது இவருடைய இருப்பு அப்படின்னு பார்த்தா 7 வருஷம் 5 மாசம் 12 நாள் இருக்கு. சனி தசைக்கு அடுத்த தசை அப்படின்னு பார்க்கும்போது புதன் தசை 17 வருஷம், கேது தசை 7 வருஷம் அப்படின்னு சேர்க்கிறோம். இப்படி சேர்த்து கணக்கிடுறோம். கணக்கிடும் பொழுது 17 7 20, 24, 24 7 31 வயது 5 மாதம் 12 நாள் வரைக்கும் கேது தசை. இந்த கேது தசைக்கு பிறகு சுக்கிர தசை. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது 20 வருஷம். அப்போ 51 வயசு 5 மாசம் 12 நாள். அதற்கு பிறகு சூரிய தசை. சூரிய தசை ஒரு 6 வருஷம். அப்போ 57 வயசு 5 மாசம் 12 நாள். அதன் பிறகு சந்திரன் ஒரு 10 வருஷம். அப்போ 57 கூட சேர்த்தா 67 வயது 5 மாசம் 12 நாள். அதன் பிறகு செவ்வாய் தசை 7 வருஷம். இங்கதான் செவ்வாய் வருது. அப்போ 67 70 74 5 74 வயசுலதான் இந்த ஜாதகருக்கு செவ்வாயினோட தசையே வந்து இவருக்கு பலன் கொடுக்க போகுது. அப்படி இருக்கும்போது இந்த செவ்வாயை நினைச்சு நம்ம பயப்பட வேண்டியதே இல்லை. ஆகையினால செவ்வாய் தோஷம்ங்கிறதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அது ஒரு கேள்வி. ஆனா அதற்கு செவ்வாய் தோஷமே இல்லைங்கிறதுக்கு 1000 பதில் இல்லை, 1000க்கு மேற்பட்ட பதில்கள் உண்டு. ஒவ்வொரு இடங்கள்லையும் செவ்வாய் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்கு, குருவினுடைய பார்வையை பொறுத்து இருக்கு, அவங்க பிறந்த லக்னத்தை பொறுத்து இருக்கு, தசாபுத்தி அடிப்படையில இருக்கு. திருமணம் செய்து கொள்ளவருடைய ஜாதகத்துல கணவன் ஆணா இருந்தா பெண் ஜாதகம், பெண்ணா இருந்தா ஆண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய செவ்வாயினுடைய அமைப்பு, இது எல்லாத்தையும் பார்த்து நம்ம கழித்து கொண்டு வரும்போது செவ்வாய் தோஷங்கிறது ஒரு 5ல இருந்து 10% மட்டும்தான் பாதிப்பு கொடுக்குமே கண்டி, மற்றபடி பெரிய பாதிப்புகள்லாம் நம்ம சினிமால எல்லாம் பாக்குற மாதிரி அந்த அளவுக்கு பாதிப்புகள்லாம் கொடுக்காது. ஆகையினால செவ்வாய் அப்படின்ற கிரகம் மங்களகாரன் அப்படின்னு பேரு. அந்த மங்களகாரனா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. செவ்வாய் தோஷம் செவ்வாய் தோஷம்னு சொல்லி செவ்வாய் தோஷத்தை ஒரு பெரிய விஷயமாக மாற்றி திருமணத்தை தடை ஏற்படுத்தக்கூடாது. ஆகையினால இந்த செவ்வாய் அப்படிங்கிறது யோகமா இருக்கா, செவ்வாய் எந்த இடத்துல இருக்கா, உச்ச நீச்ச ஆட்சி பகை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளையும் பார்த்து திசைகளையும் கண்டிப்பா கணக்கிட்டு பார்க்கணும். அதனோட மிக முக்கியமா குரு பார்வை இருக்கான்னு பார்க்கணும். முதல்ல எந்த லக்னத்துல பிறந்திருக்காங்கன்னு பார்க்கணும். இத்தனை எல்லா ஆங்கிள்லையும் பார்த்து தான் ஒரு செவ்வாய் தோஷத்தை நிர்ணயிக்கணும். ஆகையினால செவ்வாய் தோஷத்தை பார்த்த உடனேயே ஜாதகத்துல லக்னத்துல செவ்வாய், 2ல செவ்வாய், 4ல செவ்வாய், 7ல செவ்வாய், 8ல செவ்வாய், 12ல செவ்வாய்னு பார்த்துட்டு மேலோட்டமாக செவ்வாய் தோஷம் நிர்ணயிக்க கூடாது. அந்த செவ்வாய் யோகக்காரகனா இருக்கானா அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம நிர்ணயிக்கணும். மீண்டும் ஒரு ஜாதக பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். இதை பத்தின செவ்வாய் தோஷம் பத்தி கண்டிப்பா உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதை கமெண்ட் செக்ஷன்ல எழுதுங்க. கண்டிப்பா அதற்கான ஒரு நல்ல தீர்வுகளை நான் எழுதி உங்களுக்கு இதே மாதிரி விளக்கமா சொல்றேன். மீண்டும் ஒரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.